இருவேறு வழக்குகளை, இருவேறு குற்றங்களை ஒரு ஒப்பீடு செய்திருக்கிறேன். இந்த ஒப்பீடு, இது என்ன ஒப்பீடு? சந்தன கடத்தல் வீரப்பன் இந்த சந்தனத்தை கடத்தி யானை தந்தங்களை வெட்டி விற்றதாக அந்த சந்தன கடத்தல் வீரப்பன் மீது வழக்குகள் இருந்தது. அவர் பிடிபடாமலேயே போலீசினுடைய என்கவுண்டரில் அவர் இறந்து போறார். நிர்மலா தேவி பேராசிரியை, அந்த அம்மணி தவறான பாதைக்கு, அதாவது பாலியல் இச்சைக்காக கல்லூரி மாணவிகளை அழைத்தார் அப்படிங்கிறதா அவர் மேலே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. அதனுடைய விரிவான பின்னணி என்பது வேறு. அது நம்மளுடைய தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியினுடைய தலைப்பிலேயே நான் இருவேறு வழக்குகளை, இருவேறு குற்றங்களை ஒரு ஒப்பீடு செய்திருக்கிறேன். இந்த ஒப்பீடு, இது என்ன ஒப்பீடு, இது சரியான ஒப்பீடா அப்படின்ற ஒரு சின்ன சிந்தனை உங்களுக்குள் எழலாம். ஆனால் இந்த இறுதி வரை இந்த காணொலியை பாருங்கள். நான் எந்த இடத்தில் இது ஒப்பிடுகிறேன் என்பதை நான் சுருக்கமாக சொல்கிறேன். சந்தன கடத்தல் வீரப்பன் இந்த சந்தனத்தை கடத்தி யானை தந்தங்களை வெட்டி விற்றதாக அந்த சந்தன கடத்தல் வீரப்பன் மீது வழக்குகள் இருந்தது. அவர் பிடிபடாமலேயே போலீசினுடைய என்கவுண்டரில் அவர் இறந்து போறார். அப்போ அவரை குற்றவாளின்னு அனௌன்ஸ் பண்றாங்க. அதாவது சந்தன கடத்தல் வீரப்பனை குற்றவாளின்னு அனௌன்ஸ் பண்றாங்க. இவர் வந்து தந்தங்களை கடத்துகிறார், யானை தந்தங்களை கடத்துகிறார், சந்தன மரங்களை கடத்துகிறார், காடுகளில் இருந்து கொண்டு இயற்கை வளங்களை அளிக்கிறார் என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள். சரி, இது ஒரு பக்கம். நிர்மலா தேவி பேராசிரியை, அந்த அம்மணி தவறான பாதைக்கு, அதாவது பாலியல் இச்சைக்காக கல்லூரி மாணவிகளை அழைத்தார் அப்படிங்கிறதா அவர் மேலே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. அதனுடைய விரிவான பின்னணி என்பது வேறு. அது நம்மளுடைய சிந்தனை அதுவல்ல. அவருக்கு தண்டனை யார்? பேராசிரியை நிர்மலா தேவிக்கு தண்டனை 10 ஆண்டுகள் சிறை தண்டனை. பல்வேறு இந்திய தண்டனை சட்டங்களின் கீழ் நிறைய வருடங்கள் தனித்தனியாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதை ஏகபோக காலத்தில் அவர்கள் அனுபவிக்கலாம். அதில் அதிகபட்சம் 10 வருஷம். சரி, இதில் என்ன ஒப்பீடு? வீரப்பனும் நிர்மலா தேவி என்ன ஒப்பீடு அப்படின்னா, ஒரு சின்ன விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் நான் சொல்றது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையாளர் நேர்காணலில் சொல்றார். ஐயா வீரப்பனை வந்து, அவர் சொன்ன வார்த்தை, ஐயா வீரப்பனை வந்து சந்தன மரம் கடத்தினாரு, தந்தத்தை யானை தந்தம் கடத்தினாருன்னு சொல்லி நீங்கள் பிடிச்சி உள்ள தூக்கி அவரை சுட்டு கொன்னுபிட்டீங்க.
சரி, வித்தவனை வந்து சுட்டுட்டீங்க, வாங்கினவன் எங்க அப்படின்னாரு. அவர் பாணியிலே, அதிரடி பாணியில கேட்டார், வாங்கினவன் எங்க அப்படின்னு. அது அவருடைய, அதாவது காவல்துறையினுடைய கடமை, நீதிமன்றத்தினுடைய கடமையும் இதில் அடங்கியிருக்கிறது. என்ன, நீதிமன்றம் இதை கேட்டிருக்க வேண்டும். இவர் மீது பழி சுமத்துகிறீர்கள், இவர் நான் சந்தன கடத்தல் வீரப்பனை புனிதப்படுத்துவதற்காக இந்த செய்தியை சொல்லவில்லை, தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். சந்தன கடத்தல் வீரப்பனை பிடிச்சிட்டு கொன்னுட்டீங்க, எதனால் கொன்னீங்கன்னா அவர் மேலே வழக்கில் இருந்து தேடிட்டு இருந்தோம், திடீர்னு போலீஸ்ன்னு கொண்டுட்டேன்னு சொல்றீங்கன்னு நீதிமன்றம் கேட்டிருக்கணும். அப்போது யார்கிட்ட வித்தார்? அவர் ஒன்றும் ஒரே நாள் காலையில் சந்தன கடத்த மரத்தெல்லாம் வெட்டி சாயங்காலத்தில் போலீஸ் பிடிச்சிடல, போலீஸ் கொண்டுறல, போலீஸ் பிடிக்க போய் நடந்த இதில் கொண்டுறல. பல வருடங்களாக, தோராயமாக சொல்வதென்றால் ஒரு 15லேருந்து 20 வருடங்கள் அவர் தனியாக ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருந்திருக்கிறார். இன்னும் முக்கியமாக சொல்வதென்றால் அவர் பல்வேறு இடங்களில், இது நம்ம செய்திகளில் காணொலிகளில் அந்த ஆப்ரேஷனில், அந்த வீரப்பனை தேடுற ஆப்ரேஷனில் ஈடுபட்ட மூத்த அதிகாரிகள் சொன்ன தகவலை இப்போ சொல்கிறேன். நாங்கள் எவ்வளோ டெக்னாலஜியை பயன்படுத்தி பார்த்தோம். நிறைய நேரங்களில் எங்ககிட்ட இருக்கிறவங்களே சிலவங்க அவருக்கு தகவல் கொடுத்துட்றாங்க. அப்படி அவர் தப்பிச்சு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்திருக்குன்னா ஓப்பன் டாக்கே இருக்குது, நீங்கள் வலைதளங்களிலே பார்க்கலாம். அப்போது அவருக்கு காவல்துறையிலிருந்து ஒரு சிலர் ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள், அரசியல்வாதிகள் ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் ஆதரவு கொடுத்து அவரை வளர்த்து அதன் மூலம் பயனடைந்திருக்கிறார்கள், பெனிஃபிஷரிஸ். ஆனால் அவர்கள் யாரு அப்படிங்கிறதே வந்து அந்த வழக்கில் இல்லை. வீரப்பன் வழக்கில் அப்படி யார், அவர் யார் கொண்டு போய் விற்றாரு, யாருடைய உதவி பெற்று அவர் இந்த மாதிரி வளர்ந்தாரு, யாருடைய உதவியும் பெறாமலே ஒரு தனி மனிதனாக காட்டுக்குள் இருந்து கொண்டு இவ்வளவு வேலையும் செய்துவிட இயலுமா என்ற இயற்கையான வினாக்களை கூட ஒரு நீதிமன்றம் எழுப்பவில்லை. இப்போ வீரப்பனை சுட்டது மட்டும்தான் வழக்க, வீரப்பனை எப்படி சுட்டாங்க அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. அது ஏன் பேசு பொருளாகுதுங்கிறது வேற விஷயம். அது ஜாதி அதுக்குள் அடங்கியிருக்கிறது, சாதியம் அடங்கியிருக்கிறது. ஒரு ஆன்டி ஹீரோ, அதாவது சமூக விரோதிகளை கொண்டாடும் ஒரு மனப்பாங்கு இதில் அடங்கியிருக்கு. அதனால தான் 20 வருஷம் கழிச்சும் கூட நம்ம பேசுகிறோம். அதை பேசு பொருளாக்கி கொஞ்சம் இணையதளங்கள் அதை அப்போ இருந்த பத்திரிகையாளர்கள், காவல்துறை அதிகாரிகள் இவங்கெல்லாம் வச்சு ஏதோ ஒரு பேசு பொருளாக்கிட்டாங்க. அப்போது வீரப்பன் இறந்தபோது, வீரப்பனை போலீஸ் சுட்டு கொன்ற போது இந்த கேள்வி நீதிமன்றம் ஏற்கவில்லை, சரி எழுப்பவில்லை, சாரி எழுப்பவில்லை. என்ன, அவரை கொன்று விட்டீர்கள், ஆனால் வாங்கியவர்களை நீங்கள் கண்டுபிடிக்கவில்லையே என்று எழுப்பவில்லை. ஒருவேளை சட்டத்தில் அப்படி எழுப்ப வேண்டிய அவசியமில்லை என்று வேண்டுமானால் அவர்கள் தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் இயற்கையான நீதிக்கு இது புறம்பானது தானே. சரி, இப்போ நிர்மலாதேவி வழக்குக்கு வருவோம். நிர்மலாதேவி கல்லூரி மாணவிகளை தவறான பாதைக்கு, அதாவது சிலருடைய காம இச்சைக்கு அழைத்தார், அது நிரூபிக்கப்பட்டுள்ளது.
அப்படின்னு வழக்கு. அதில் 3 பேரில் I think 3 பேர் அக்யூஸ்டாக போட்டதில் 2 பேர் வந்து அக்யூட்டல் ஆகிட்டாங்க, விடுதலை ஆகிட்டாங்க. அந்த ஆராய்ச்சி மாணவர், அதில் செஞ்ச கருப்பசாமி, இன்னொரு யார் ஒருத்தர், 2 பேர். நிர்மலா தேவி மட்டும் தண்டனைக்குள்ளாயிட்டாங்க. ஏன்னா மற்றவர் விடுதலை செய்யப்பட்டார்கள். சரி, அது அந்த விடுதலை செய்யப்பட்டவர்களை பற்றி நம்ம கவலை இல்லை. நிர்மலா தேவி உண்மையிலே அழைத்தார் என்பதை காவல்துறை நிரூபித்திருக்கிறது. அதனால தான் நீதிமன்றம் தண்டனை கொடுத்திருக்கிறது. இதெல்லாம் அறிந்தது. யாருக்காக அழைத்தார்? இந்த கேள்வி எழும் இல்லையா? இது ஒரு பொதுமக்கள் மத்தியிலையும் ஊடகங்கள் மத்தியிலையும் எழுவது என்பது இயல்பு. ஆனால் இது ஏன் நீதிமன்றத்தால் கேட்கப்படவில்லை என்பதுதான் எனது சந்தேகம். அடிப்படையில் வழக்கறிஞர்களும் சட்ட நிபுணர்களும் தான் இதுக்கு பதில் அளிக்கணும். ஒரு நீதிபதி கேட்டிருக்க வேண்டும். இந்த அம்மா வந்து தவறான பெண், தவறான பெண்களை தவறான பாதை அழைத்து சென்ற ஒரு கொடுமையான பெண் என்று சொல்லிட்டு இவர் யாருக்காக அழைத்தார் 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 என்பது மட்டும் புரிகிறது. யாருக்காக அழைத்தார் என்பது அந்த அம்மா சொல்லலைன்னு வச்சுக்குவோம். ஆனால் அதையும் கண்டுபிடிக்க வேண்டியதுதானே நீதியினுடைய முழுமை, முழு பரிபாலனம் ஏற்படும். ஆனால் எப்படி அதை நீதிமன்றங்கள் கேட்காமல் விடுகிறது? இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதுக்கு முன்னாடி கூட என்னுடைய இணையதளம், அதாவது tamilagamtimes.com இணையதளத்தில் டெல்லியில் ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா? நிர்பயா வழக்கு அப்படின்னு 2000ங்களோட ஆரம்பங்களில் நடந்தது. ஓடும் பஸ்ஸில் வந்து ஒரு பெண், இளம்பெண் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு அவர் இறந்தே போய், அந்த பெண் இறந்து போகிற அளவுக்கு தாக்குதலுக்கும் உள்ளாயிருக்கிறார். அப்போ நான் சில வினாக்களை எழுப்பியிருந்தேன். என்ன வினாக்கள் என்றால், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டலாம் என்று இந்த பொது வெளியில், அதாவது ஒரு டிராஃபிக் வாகனங்கள் செல்லக்கூடிய பொது வெளியில் ஒருவர் மது அருந்திவிட்டு வாகனம் தைரியமாக ஓட்டிச் செல்லலாம் என்ற நிலை உருவானதுக்கு யார் காரணம் என்று நீதிமன்றம் கேட்க வேண்டாமா? பாலியல் வன்முறை செய்தவர்களை சுட்டுக் கொல்லுங்கள், அந்த பெண்ணுக்காக பரிதாபப்படுங்கள், இதில் எல்லாம் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் மது அருந்திவிட்டு ஒருவன் வாகனத்தை எவ்வளவு தூரம் ஓட்டிட்டு வந்திருக்கிறான்? அப்ப இடையில் காவல்துறை என்ன செய்தது? ஒரு தணிக்கை, காவல்துறை தணிக்கை என்று ஒன்று இருக்கும் அல்லவா? ட்ரங்க் அண்ட் டிரைவ், குடித்து விட்டு மது அருந்தி விட்டு வாகனத்தை செலுத்துகிறார்கள் என்ற ஒரு செயல்பாடு இருக்குதுல்ல. அப்ப அவன் எப்படி தப்பிச்சு வந்தாரு? எப்படி தாராளமாக அந்த இரவில் அவருக்கு மது கிடைத்தது? டெல்லியில் கிடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டுடலாம். இதை நீதிமன்றம் இந்த மாதிரி கேள்விகளெல்லாம் எழுப்பாமலேயே நழுவுகிறதா அல்லது கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்று போகிறதா? எதுவாக இருந்தாலும் நழுவினாலும் குற்றம், கேட்கவில்லை என்றாலும் அநீதி. முழுமையான நீதி எங்கு கிடைக்கிறது?
இந்த வீரப்பனும் நிர்மலா தேவியும் நான் வழக்க ஒரு ஒப்பீட்டுக்காக தான் சொல்றேன். இவங்கள நல்லவங்க கெட்டவங்க, இவங்களுக்கு பின்னாடி இருக்கிற குற்ற செயலுடைய நியாயத்தன்மை, இதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த இரண்டு வழக்குகளிலும் அரைகுறை நீதி தான் வழங்கப்பட்டிருக்கிறது, முழுமையான நீதி வழங்கப்படவில்லை. ஏனென்றால் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் மிச்சம் இருக்கிறார்கள் எனும் பொழுது ஒரு நீதி எப்படி முழுமையாகும்? அந்த தீர்ப்பு எப்படி முழுமையாகும்? இன்னும் பல கேள்விகளை எழுப்பலாம். சில உதாரணங்களை மட்டும் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் நடந்த அரசியல் கொலைகள். இந்த அரசியல் கொலைகள்ல ஆலடி அருணா அப்படின்னு கல்வி நிறுவனங்களை நடத்த திமுகவை சேர்ந்த ஆலடி அருணா கொலை செய்யப்படுகிறார். இவர் யார் கொலை செஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜா கல்லூரிகள், அதாவது சர்தார் ராஜான்னு சொல்லுவாங்க, அந்த வடக்கங்குளம் பக்கத்தில் கல்லூரிகள் நடத்தி கொண்டிருப்பவர். இவர்களுக்கு இடையே ஏற்பட்ட தொழில் போட்டியில இந்த சர்தார் ராஜா வந்து ஆலடி அருணாவை கொலை செய்து விட்டார் என்பது உச்ச நீதிமன்றம் வரை சென்று நீதி நிலைநாட்டப்பட்டு அவர் சிறை தண்டனை அனுபவித்து இப்போது இறந்து விட்டார். ஆனால் இந்த ஒரு அரசியல் தலைவர் கொலை மட்டுமே விசாரிக்கப்பட்டது, முழுமையாக விசாரிக்கப்பட்டது, அதில் எந்த இடையூறும் இல்லாமல் என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் அதற்கப்புறம் நடந்த சில அரசியல் கொலைகள், தானாகிருஷ்ணன் கொலை வழக்கு, அதில் அவர் எப்படி இறந்தார், கொலையாளி யார் தெரியாது. திருச்சி ராமஜெயம் அமைச்சர் நேருவினுடைய சகோதரர் தம்பி, அவர் இறந்தார். அவர் கொலை செஞ்சது யாரு தெரியாது. உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், 90களில் ஒரு கல்லூரி மாணவர் திருநாவுக்கரசு என்று ஞாபகம், என் ஞாபகம் சரியா இருந்தால் அந்த பையன் பேர் திருநாவுக்கரசு. அவங்க அப்பா கூட ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியில் வைஸ் சான்சலராகவோ ஏதோ இருந்தார். அந்த பையன் டாக்டர் இதுக்கு மெடிக்கல் காலேஜில் படிக்கும்போது கூட படித்த ஒரு பையன், அந்த குற்றவாளியோட பேர் எனக்கு இப்போ ஞாபகம் வரல, அவன் விடுதலை செய்யப்பட்டான். அந்த திருநாவுக்கரசு கொலை செஞ்சது இந்த பையன்தான். ஏதோ ரேக்கிங்கில் நடந்த இதில் ஒரு பையன் கொலை பண்ணிடுறான், டேவிட்னு நினைக்கிறேன் அந்த பையன் பேர், அந்த கொலை செஞ்ச பையன் பேர். அவன் விடுதலை செய்யப்பட்டான். அவன் கடைசியாக பாதிரியாராக ஆனதா நான் கேள்விப்பட்டேன். மனம் திருந்தி இருக்கலாம், அது வேறு. ஆனால் அந்த நீதி வழங்கப்பட்டதா என்றால் இல்லை. விடுதலை செய்யப்பட்டு அவன் பாதிரியாராகிவிட்டான். அது ஏதோ ஒரு காலப்போக்கு. அது ஒரு இந்த நீதி பரிபாலனங்கள் புரியாமலேயே இருக்கிறது. சில வழக்குகளில் இப்படி, சில வழக்குகளில் அப்படி. அப்போ தனி மனிதனுடைய அறிவுத்திறனை எப்படி அவர்கள் செயல்படுத்துகிறார்கள், சட்டபூர்வமான அறிவுத்திறனை எப்படி செயல்படுத்துகிறார்கள் என்பதை பொறுத்து தான் தீர்ப்புகள் அமைகிறது என்றுதான் எனக்கு விளங்குகிறது. இதற்கு சட்ட நிபுணர்களும் வழக்கறிஞர்களும் தான் பதில் சொல்லணும்.
என்ன அப்போது நீ இப்போ நிர்மலாதேவி வந்து இறுதியாக அந்த கட்டத்துக்கு வர்றேன். வீரப்பன் யாருக்காக யானை தந்தங்களையும் சந்தன மரக்கட்டைகளையும் கடத்தினார்? நிர்மலாதேவி யாருக்காக இந்த பெண்களை தவறான பாதைக்கு அழைத்தார்? இந்த இரண்டிற்கும் சமூகம்தான் விடை தேடிக்கொள்ள வேண்டுமா அல்லது நீதிமன்றங்கள் இதுக்கு விடையை தேட கடமைப்பட்டவையா என்பதை உங்கள் பார்வைக்கே விட்டுவிடுகிறேன். என் மனதில் தோன்றிய ஒரு சந்தேகம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பதிவிடலாம். நன்றி, வணக்கம்.